கவனிங்க, இந்த விசுவாசத்தை குறித்து ஒரு உதாரணத்தை நம்ம பார்ப்போம். மார்க் 11ஆம் அதிகாரத்தில் 22, 23, 24ஆம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க. மார்க்கு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 22, 23, 24 இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். ஆமென். அப்ப ஆண்டவர் விசுவாசமுள்ளவர்களாய் இருங்கள்னு 22ஆம் வசனத்துல பேசுகிறார். 23ஆம் வசனத்துல என்ன பேசுகிறாரு? எவனாவது தான் சொன்னபடியே நடக்கும், இந்த மரத்தை பார்த்து வேரோடு பிடுங்குண்டு நீ போ என்று சொல்லி தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே நடக்கும் என்று சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு, கவனிங்க 24ஆம் வசனத்துல பாருங்க, ஆதலால் அப்படின்னு சொல்றாரா? ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது. அப்ப ஜெபத்தை பத்தி தான் இங்க பேசுகிறார். எதை பத்தி தான் பேசுறார்? ஜெபத்தை பத்தி தான் பேசுகிறார். ஜெபத்தில் விசுவாசத்தை பத்தி பேசுகிறார். எதை பத்தி பேசுகிறார்? ஜெபத்தை பற்றியும் ஜெபத்தில் விசுவாசத்தை பற்றியும் பேசுகிறார். அப்படியானால் ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது, ஒரு காரியம் நமக்கு தெளிவாக புரிகிறது. அது என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஜெபம் பண்ணி இருக்கிறார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கிறார்? அதாவது மரத்தை பார்த்து பேசுவதற்கு முன்னாடி ஜெபம் பண்ணியிருக்கிறார். இந்த மரத்துல கனியை தேடினார், கனி இல்லை. கனி இல்லைன்னு அதை ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? இனி ஒரு காலம் ஒருவனும் உன்னிடத்துல கனியை புசியாதிருப்பானாகன்னு சொல்லிட்டார். அந்த மரம் மறுநாள் அவர்கள் வரும்போது பார்க்கும்போது 24 மணி நேரம் கழிச்சு அவர்கள் வரும்போது பட்டு போச்சு. அப்பதான் பேதுரு கேட்கிறார், ஆண்டவரே நீர் சபித்த அத்திமரம் பட்டு போச்சேன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொல்றார், நீங்க விசுவாசம் உள்ளவர்களா இருங்கிறார். சொல்லிட்டு சொல்றாரு, ஜெபத்தை பத்தி பேசுகிறார். அப்ப ஆண்டவர் இந்த மரத்தை பார்த்து பேசுவதற்கு முன்னாடி என்ன செஞ்சிருக்கிறாரு? பிதாவை நோக்கி, ஆண்டவரே இந்த மரம் தேவையில்லாம இருக்கிறது, இது கனி இல்லாமல் போக செய்வீராகன்னு ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஜெபம் பண்ணிய பிறகு மரத்தை பார்த்து பேசி இருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்க. அப்ப ஜெபம் பண்ண பிறகு நீங்க பேசுகிற வார்த்தைகள் உங்கள் விசுவாசத்தை உங்களுக்கு வெளிப்படுத்தும். ஜெபம் பண்ண பிறகு என்ன பேசுறீங்கன்னு கவனிச்சு பாருங்க. ஜெபம் பண்றீங்க, ஆண்டவரே இவ்வளவு தேவைகள் இருக்கு சந்தியும் என்று ஜெபம் பண்ணிட்டீங்க. ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு என்ன பேசுறீங்க?
கிடைக்குமோ கிடைக்காதோ, நடக்குமோ நடக்காதோ, கூடுமோ கூடாதோன்னு பேசுறீங்கன்னு சொன்னா ஜெபத்தில் உங்களுக்கு விசுவாசம் இல்லை. இங்க சொல்லப்பட்டிருக்கிற விசுவாசம், நீங்கள் எதை ஜெபித்தீர்களோ அதில் உங்களுக்கு தேவையான விசுவாசம், அதை பற்றி இங்கே பேசுகிறார். ஜெபம் பண்ணியாச்சு, காலையில இருந்தே புருஷனை மாற்றும், கணவனை மாற்றும், அவரை திருத்துன்னு ஜெபம் பண்ணியாச்சு. ஆமீன். அதுக்கப்புறம் நேரில் பார்க்கும்போது இவரெல்லாம் எங்க திருந்த போறாரு வந்துட்டா. அப்ப ஜெபத்தில் என்ன இல்லை? விசுவாசம் இல்லை. நல்லா கவனிக்கிறீங்களா? ஜெபித்த பிறகு நீங்க என்ன ஜெபித்தீங்களோ அது நடக்கும் என்று நீங்கள் விசுவாசித்தா, நீங்க எதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணினீர்களோ அதற்கு இசைவாக நீங்க ஜெபித்த மாதிரியே நீங்க பேசணும். அதுதான் விசுவாசம். அதான் என்னது விசுவாசம். நான் ஜெபித்திருக்கிறேன், உதாரணமாக ஏதோ ஒரு தேவைக்கு ஃபீஸ் கட்டணும்னு காலையில் ஜெபம் பண்ணியிருக்கிறேன். அப்போ ஜெபம் பண்ண பிறகு நான் என்ன பேச போகிறேன், என்ன செய்ய போகிறேன்? நான் ஜெபம் பண்ணியிருக்கிறபடியே ஆண்டவர் எனக்கு இந்த பணத்தை எனக்கு தருவதற்காய் ஸ்தோத்திரம். ஆமீன். தடையா இருக்கிற மரமே, தடையா இருக்கிற மலையே நீ வேரோடு பிடுங்குண்டு போவாயாக என்று சொல்லி நீங்கள் பேச வேண்டும். ஆமாவா இல்லைங்களா? ஆமீன். என்ன ஜெபிச்சிருக்கிறோமோ அதற்கு எதிராக பேசும்போது உங்களுக்கு அது எதை வெளிக்காட்டுகிறது? அவிசுவாசத்தை காட்டுகிறது. கவனிக்கிறீங்களா? ஏன்னா நம்ம ஜெபம் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம எதற்காக ஜெபித்தோனோ, எதற்காக நம்ம ஜெபித்திருக்கிறோமோ அதற்கு எதிரான சூழ்நிலைகள் நடக்கலாம். நம்ம ஜெபித்த மாதிரியே அங்கே இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரத்திலும் சூழ்நிலை எதிராக இருந்தாலும், எல்லாம் எதிராக இருந்தாலும், ஜெபிக்கிறதெல்லாம் ஜெபிச்சுட்டு வந்திருக்கிறேன், காலையிலிருந்தே என்ன செஞ்சுட்டு இருக்கிறேன், பிள்ளைகளுக்காக ஜெபிச்சுட்டு வந்திருக்கிறேன், பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு, பிள்ளைகள் திருந்தணும்னு ஜெபிச்சுட்டு வந்திருக்கிறேன். வந்து பார்த்தா பிள்ளை நல்லா இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தாலும் அந்த நேரத்திலும் ஆமீன், இல்லை நான் ஜெபம் பண்ணியிருக்கிறேன், என் ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார், என் பிள்ளைகள் நல்ல ஆவார்கள், என் பிள்ளைகளுக்கு எதிராக இருக்கிற பொல்லாத பிசாசே நீ வேரோடு பிடுங்கின்று என்ன செய்வாயாக, எங்கள் எல்லைகளை விட்டு போவாயாக என்று சொல்லும்போது நீங்கள் என்ன ஜெபிச்சிருக்கிறீங்களோ அந்த ஜெபத்துக்குரிய விசுவாசத்தை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் காட்டுகிறீர்கள். அப்பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அது உங்களுக்கு உண்டாகும். ஆமீன் சொல்லுங்க. இப்ப நல்ல கவனிங்க, இயேசு மரத்தை பார்த்து முத நாள் தான் பேசினாரு, ரெண்டாவது நாள் வரும்போது தான் மரம் பட்டு போயிருக்கு. ஆமீன். அப்ப ஆண்டவர் பேசி ஜெபிச்சு மரம் பட்டு போவதுக்கு 24 மணி நேரம் ஆனது போல உங்களுடைய என்னுடைய நாம ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் வருவதற்கு 24 மணி நேரமோ 48 மணி நேரமோ 2 நாளோ 3 நாளோ ஒரு வாரமோ ஆகலாம், ஒரு மாசம் கூட ஆகலாம்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இந்த காத்திருக்க நேரத்துல நீங்கள் உங்கள் வாயை திறந்து என்ன பேசுறீங்க?
என்பது உங்கள் விசுவாசத்தை காட்டும். அதனால தான் இவர் சொல்றாரு, நீங்க பேசுங்க, எதற்காக ஜெபிச்சிருக்கீங்களோ அதற்கு ஏற்றபடி பேசுங்க. எதற்காக ஜெபிச்சிருக்கிறீங்களோ அதற்கு தடை வருகிறதே, அந்த தடைக்கு விரோதமா பேசுங்க. அப்படி நீங்க பேசும்போது உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்துறீங்க. அந்த விசுவாசமுள்ள ஜெபம், ஆமென், பிணியாளியை ரட்சிக்கும். அந்த விசுவாசமுள்ள ஜெபம் என்ன செய்யும்? ஆமென், அற்புதங்களை கொண்டு வரும். அவன் சொன்னபடியே நடக்கும்.